இது ஒரு வயது வந்தவர்களுக்கான நகைச்சுவை காணொளி மக்களே. இது இந்த ஐரோப்பியர்களினுடைய பண்பாட்டு வேறு, தமிழர்களுடைய பண்பாடு வேறு தானே. அப்போ இந்த வேறுங்க பனி தள்ளுறவர் வாரார் பின்னுக்கு. அப்போ நான் கொஞ்சம் முன்னுக்கு போகணும். உள்ளுக்கு போகணும், உள்ளுக்கு போகணும், உள்ளுக்கு போகணும், உள்ளுக்கு போகணும், உள்ளுக்கு போகணும். இது நாங்கள் நடக்கிற இடங்களை தள்ளுறேன். இப்போ நான் டொரண்டோவில் நிற்கிறேன். நடைபாதை உருவாக்கிட்டு போகிறேன். பாருங்க என்ன போகிறேன். அடியே இங்கால வாடி, இங்கால வாடி, எங்கே போகிறீங்க? அவருக்கு நல்ல கும்மாளமாக இருக்குது. யாருங்க விளையாட்டு. இப்போ மலஞ்சலம் கலைக்க முடியாமல் நின்றவோ இப்போ அவர் வந்து தள்ளிட்டு போனோன்னே இதில் விளையாடி கொண்டு நிற்கிறார். அப்போ என்ன நகைச்சுவைன்னு சொல்லி சொன்னால், இங்கே வீட்டுக்கு வெளியில் போகிறதுக்கு கார் எடுக்கிறதுக்கு எல்லாம் வந்து இந்த பனி கட்டியை தள்ளணும் பனிகளை. அப்படி தள்ளாத ஆட்களில் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சோம்பேறி என்று நினைப்பான், அவருடைய துணைவியாரோட சேட்டை விட பார்ப்பான் என்று சொல்லி ஒரு ஐரோப்பிய நகைச்சுவை ஒன்று இருக்குது. இது இவன் பாவி இந்த டாக்டர் அர்ஜுனா ராமனான் இருக்கான்ல, அவனுக்கு இது எப்படியோ தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. இதைத்தான் அங்கே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தியா இதான்னு சொல்லி கேட்டு மோசமாக கதைக்கிறான் போல இருக்குது. நல்லா இங்கிலீஷ் படம் பார்க்குறார் போல எனக்கு. அது ஹாலிவுட் படங்கள் எல்லாம் அப்படியான நகைச்சுவை இருக்கும். அதே மாதிரி கோடை காலத்துலேயும் வந்து சொல்லுவாங்கன்னா, முன்னுக்கு வீட்டுக்கு முன்னால் புல் வெட்டாமல் வீடு அசிங்கமாக இருந்தால் இந்த மனுஷன் வந்து ஒரு சோம்பொறி போல கிடக்கு, துணைவியார மற்ற அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன் சேட்டை விட போகிறான்னு சொல்லி இது ஒரு வயது வந்தவர்களுக்குமான. கண்மணிங்க வாங்க செல்வா ஓட்டி வர்றாருங்க. ஆமாடா, நன்றி மக்களே. இப்படி தான் இந்த காலநிலை இருக்குது இன்னைக்கு. வாழ்த்துக்கள். நான் அர்ஜுனா ராமநாதனுக்காக ஏதோ பேச இல்லை. இந்த நகைச்சுவை ஏன் எங்கே இருந்து வருகுது, என்னுடைய வேறு எங்கே இருக்குது, இவருக்கு என்னென்னு தெரியுமா அங்கே இருக்கிறவருக்கு என்று சொல்லி நான் ஆராய்ஞ்சு பார்த்தா அப்போவே மனசுக்குள்ளே சிரிச்சேன் நான். அப்போ இப்போ இதை இந்த காலநிலை வரும்போது திரும்பவும் மனசுக்குள்ளே வந்து நான் சொன்னேன், செல்வம் வாங்க உள்ளுக்க போவோம், போவோம் வாங்க.